ஏற்கனவே முடிக்கிறான், மாடுகளை முடிக்கிறான். மாடை ஏன் முடிக்க வேண்டியது இருக்கு? மாடு இருக்கிற வரை வேளாண் பெருங்குடி மகன் செயற்கை விவசாயத்துக்கு வரமாட்டான், ரசாயன உரத்தை வாங்க மாட்டான். இந்த மாடை வளர்ப்பான், அது சாணி போடும். அந்த சாணி எடுத்து எடுத்து உடனே உடனே நிலத்துல கொட்டுறது இல்ல. ஒரு சாணி குழி இல்லாத வீடு இருக்காது. அந்த சாணி குழி கொட்டுவான், மாட்டுக்கு போடுற வைக்கோல் அதை கொட்டுவான், மாட்டுக்கு போடுற புல் அது மிச்சம் இருக்கும் அதையும் கொட்டுவான். அது மக்கி அப்படியே உரமாகும். அதை விவசாய காலம் முடிஞ்ச பிறகு மாட்டு வண்டியில ஏற்றி கொண்டு போய் அதை தலைச்சுமையா கொண்டு போய் அந்த நிலத்துல தூவி விடுவான். அது உரமாயிரும். இந்த மண்ணு கெடாத வளமாக இருக்கும். இந்த இயற்கை உரத்தை இட்டு விவசாயம் செய்கிற போது ஆடுகளை கிடையமத்துவான், அது புழுக்கையை போடும், அங்கே சிறுநீர் கழிக்கும், அதெல்லாம் உரம், மண்ணுக்கு வளம். அப்ப அந்த இயற்கை இந்த இயற்கை உரத்தை கொட்டுகிற போது அந்த ஆட்டுச்சாணி, அந்த ஆட்டு புழுக்க மாட்டுச்சாணி பயிர்களின் செடிகளின் வேர்ல இருக்கிற போது கொஞ்சோண்டு தண்ணி இருந்தா போதும், சொத சொதனி ஈரத்தை பிடிச்சு வச்சுக்கிறோம், பல நாட்கள் காய விடாது. அப்ப என்ன செய்யறான்? இந்த முறையில் இருந்து இவனை மாத்தணும். இதை யார் சொல்றா? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல லார்டு மெக்காலே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பேசுறான். என்ன பேசுறான்? இந்திய நாடு முழுமைக்கும் நான் குறுக்கு நெடுக்குமாக பயணம் செய்தேன். ஆனா அந்த நாட்டுல ஒரு பிச்சைக்காரனோ ஒரு திருடனோ கிடையாது. காரணம் என்ன? அவ்வளவு செல்வ வளங்களும் உயர் நியாய உணர்வுகளும் அந்த நாட்டுல இருக்குங்கிறான். அப்ப எப்படி அவன் அடிமைப்படுத்துவ? முதல்ல அவன் கல்வி முறையை மாற்று, அவன் பாரம்பரிய வேளாண்மை முறையை மாற்றுங்கிறான். அப்புறம் இன்னொன்னு செய்யணும் அவனுக்கு. என்ன செய்யணும்? அவனிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற எண்ணத்தை விதைக்கணும். குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து வருவது சிறந்தது என்ற எண்ணத்தை விதைக்கணும். இதை விதைத்தால் தான் நீ அவனை அடிமைப்படுத்த முடியும்ன்றான். செஞ்சிட்டான். இந்த லார்டு மெக்காலே கொண்ட அந்த கல்வி திட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது. இது வந்து ஒரு கிளர்க்கியல் போஸ்ட், சும்மா ஒரு வேலைக்காரனுக்கான கல்வி தான். அவனுக்கு அடிமையா இருந்து வேலை செய்யறதுக்கு கல்வியை கொடுத்தான், அவ்வளவுதான். நீ ஒன்னும் அறிஞனாக முடியாது. உலகத்துல எல்லாரும் படைக்கிறான், நீ பயன்படுத்துற. தாய்மொழியில் கற்றவன் எல்லாம் படைக்கிறான். Made in Japan, made in Russia, made in America, made in China, எல்லாம் இந்தியா, மேக் இன் இந்தியா. ஏன் ஏன் நீ சொந்த மொழியில படிக்கல? பிரச்சனை தான். அடிச்சு நொறுக்கிட்டான். பாரம்பரிய வேளாண்மை முறையை முடிச்சான். டிராக்டர் கொண்டு வந்தான். டிராக்டரை வியாபாரப்படுத்தணும். என்னடா செய்யறதுன்னு பார்த்தான். பல லட்சக்கணக்கான மாடுகளை வாங்கினான், வெட்டி புதைச்சிட்டான், மாடே இல்லாம ஒழிச்சிட்டான். இப்ப உரம் இல்ல. எப்படி காலி பண்றான் பாரு நீ. அன்னைக்கு நமக்கு ஒரு பாட்டு இருந்துச்சு, வரப்பு உயரம் நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோன் உயரம்னு. இங்க வரப்பு இருக்கு, நீரும் இல்ல நெல்லும் இல்ல, உயரல. அன்னைக்கு நெல் இவ்வளவு உயரத்துல இருந்துச்சு, சாஞ்சி படுத்துட்டு குனிஞ்சா இருத்தான். இன்னைக்கு முட்டிக்கால் போட்டா இருக்கிறான். இதான் இங்க இருக்கிற நிலைமை. இந்த நுட்பமா பார்க்கணும். இதுக்கு பேர் தான் பச்சை புரட்சின்னு வச்சு பிச்சைக்கார கூட்டமா நம்மளை மாத்தணும். இந்திய நாட்டுல நூத்தி முப்பது கோடி பேர், நாற்பது கோடி மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறான். இரவு உணவு இல்லாம நாற்பது கோடி பேர். இந்த லட்சண வெங்காயத்துல உணவு பாதுகாப்பு மசோதா வருது. உணவே இல்ல, இருக்கிற உணவு உணவா இல்ல, விஷமா இருக்கு. இதுல பாதுகாப்பு மசோதா எப்படி? பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு, பிளாஸ்டிக் முட்டை கோசு வந்துருச்சு, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு, தின்னுட்டு சாக போறோம். இதை தெரிந்து என் பிள்ளைகள் உணவு என்ற பெயரில் நஞ்சை திங்கிதே எதிர்கால தலைமுறை நாசமாயிடுமே என்று கதறி துடித்த பெருந்தகப்பன் எங்கள் அப்பன் நம்மாழ்வார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. மாட்டை முடிச்சான்.
ஐயாறு எட்டு ஐயாறு இருபதுன்னு குட்டை தொண்ணூறு நாள்ல விளைஞ்சிருட்டான். விளைஞ்சு நம்மளுடைய கருடம் சம்பா மாப்பிளை சம்பா ஒரு முளை இவ்வளவு வருது, கருது வருது, இவ்வளவு உயரத்துக்கு விளையுது. ஏன்னா ஆறு மாசம் ஆகும். நம்ம அப்பாவுக்கு முன்மாதிரியா இருக்கிற ஜப்பானிய வேளாண் பேரறிஞன் மாசானு புக்கோக்கா அவன் என்ன பண்றாரு பாருங்க. அவரும் இதே மாதிரி தான் ஒரு அரசு பணியில் இருக்கிறார். கடைசி அந்த பச்சை புரட்சியை பார்க்கிறாரு. என்னடா அது இப்படி, இது வந்து சரியா இல்லையே அப்படின்ட்டு தன் அப்பாவுடைய நிலத்திலே ஆராய்ச்சியை தொடங்குறார். அப்ப அவரு இருக்கிற இந்த இந்த குறுகிய கால பயிர், இந்த இந்த அந்நிய பயிர், இந்த இதுகளை கைவிடுறாரு. இந்த குட்டை பயிர்களை எல்லாம் தூக்கி வீசுறாரு. வீசிட்டு பாரம்பரிய நெல் தன்னுடைய நெல்லை மீட்டெடுத்து அதை கொண்டாந்து விதைக்கிறார். அது உயரமா வளரும் போது கலை தட்டுப்பட்டது, கட்டுப்பட்டது. இவ்வளவு உயரத்துக்கு வரும்போது களை என்ன செய்யும்? இங்க இப்ப இருக்கிற நெல் களை உயரத்துக்கே நெல் இருக்குது. ஆனா அது ஒரு ஆள் மேல நெல் வளரும் போது களை கட்டுப்பட்டுருது. அதுக்கு அதை பத்தி கவலைப்பட தேவையில்லாம போயிருது. அது இயற்கை உரமா இருக்கிறனால அதிக நீர் தேவையில்லை. அதிக நீர் தேவையில்லை தேவைப்படாதனால ஈர நிலத்துல ஈரப்பதம் இல்லாதனால அங்க பாக்டீரியா, பூஞ்சை, காளான் போன்ற நுண்ணுயிர்கள் நிறைய உருவாகிருது. அப்ப ஒரு நாள் என்ன செய்யறான், ஒரு தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி மண்ணை எடுத்து அந்த மாசானு புக்கோக்கா அவன் என்ன பண்றான், போட்டு ஆய்வு செய்யும் போது பத்து லட்சம் நுண்ணுயிர்கள் ஒரு தேக்கரண்டி மண்ணில் இருக்கு. இந்த பத்து லட்சம் நுண்ணுயிர்கள், அந்த நுண்ணுயிர்கள் தான் நிலத்துல விட்டுட்டு வர அந்த வைக்கோல அடித்தாள் இருக்கே அதை உரமாக மாத்துது. அப்ப அந்த இடத்துல இங்க என்ன செய்யுது, மண்புழு வந்து நிறைய மண்புழு என்ன செய்யுது, இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு வேலை செய்யுது, சோர்வின்றி உழுகுது. கீழே இருக்கிற மண்ணை சாப்பிட்டு மேல போடுது, மேல இருக்கிற மண்ணை சாப்பிட்டு உள்ள போகுது, சுதந்திரமா. அப்ப பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் உருவாயிருது. அந்த நுண்ணுயிர்கள் தான் மண்ணிலையும் நீர்ல இருக்கிற சத்தை எடுத்து தாவரங்களுக்கு கொடுக்குது. எவ்வளவு பெரிய வேலை இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் ரசாயன உரம் கொன்றுது, மண்புழு செத்துருது, இந்த பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் செத்துருது, தவளை செத்துருது, நண்டு செத்துருது. அப்புறம் கொஞ்ச நாள்ல நாமளும் செத்துருவோம். இதுதான் இங்க இருக்குது. ஒரு நாட்டில் வேளாண் பெருங்குடி மகன் செழிப்பாக வளமையாக வாழ்கிறான் என்றால் அந்த நாடு செழிப்பாக வாழுது வளர்கிறது என்று அர்த்தம். அந்த நாட்டில் ஒரு விவசாயி, ஒரு வேளாண் குடிமகன் சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும், நுட்பமா புரிஞ்சுக்கணும். இந்த பார், கார் இல்லை, செல்போன் இல்லை, டிவி இல்லை, பிரிட்ஜ் இல்லை, ஃபேன் இல்லை, இது இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்தது இல்லை. இது தெளிவா புரிஞ்சுக்கணும்.